இந்த உலகத்திலே சில உண்மைகள் இருக்கு. அது அழகா இல்ல, ஆனா நிஜமா இருக்கு. சில உண்மைகள் நம்மை சிரிக்க வைக்காது, ஆனா அவைதான் நம்மை உண்மையா வைக்குது. நேற்றின் முகத்திலேயே கண்விழிக்கிறேன் தினமும். நேற்று போனது ஒரு நாள் இல்ல, ஒரு உணர்ச்சி. அந்த உணர்ச்சி இன்னும் என் மூச்சோடு இருக்குது. சில முகங்கள் மறக்க முடியாது, சில நிமிடங்கள் மீண்டும் வராது. அந்த இரண்டுக்குள்ளதான் நான் சிக்கி போயிருக்கேன். ஒரு சாரி சொல்லணும்னு தினமும் நினைக்கிறேன். ஆனா அந்த முகத்துக்கு பின்னால் இப்போ ஒரு சுவர் எழுந்து விட்டது. அந்த சுவரை கடக்க வார்த்தைகள் போதவில்லை, மூச்சே போகுது. நேற்று நான் செய்த தவறே இன்று என் நினைவின் தண்டனை. சிரிக்க நினைக்கிறேன், ஆனா சிரிப்பில் வலி கலந்துருக்குது. மறக்க நினைக்கிறேன், ஆனா நினைவுகள் என்னை மறக்க மாட்டேங்குது. எத்தனை நாட்கள் கடந்தாலும் நேற்று போய்விடவில்லை. அது ஒவ்வொரு நாளும் புதிதாக விழிக்குது என் கண்களில். நேற்றின் முகத்திலேயே கண்விழிக்கிறேன் தினமும். ஏன்னா இன்னும் அந்த முகத்தில்தான் என் மன்னிப்பு நிற்குது. The end.